வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா திகைப்பூட்டும் நிறைய விஷயங்கள் நடந்துருக்குங்க. நம்ம அஞ்சலி இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம எஸ்எஸ்கேவோட பிளான் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கார்த்திகை ஒரே அடியா போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்போட அஞ்சலி கிட்ட பேசுறாரு. அந்த மாதிரி எதனா பண்ணலாமான்ற ஒரு ஐடியாவால அவ வாயிலிருந்தே வருமான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆனா நம்ம அஞ்சலி வாயிலிருந்து அந்த வார்த்தையே வரல. இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், இதுக்கு ஒரு இது இருக்கு அதுக்கு ஒரு இது இருக்கு, அது வரைக்கும் கார்த்தி பத்திரமா இருந்தா மட்டும் போதும்னு சொல்லிட்டு தான் சொல்றாங்களே தவிர டக்குன்னு அவனை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணமே வரல. அதனால நம்ம எஸ்எஸ்கே ஒரு பக்கம் குழப்பத்துல இருக்காங்க. சரி ஓகே, உன் மனசுக்குள்ள எந்த ஒரு எண்ணமும் இல்லை, இது எப்படியாவது நாம தான் விதைச்சு வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது முயற்சியில் இறங்கி இருக்காங்க. அந்த புது முயற்சி வெற்றிகரமா நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஏறத்தாழ நிறைய பிரச்சனைகள் நிறைய சுச்சுவேஷன்கள் இந்த மாதிரி எல்லாம் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எல்லாத்தையும் நான் தாண்டி வருவேன்டா, தாண்டி வந்து கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம இந்த லொகேஷன் ரெண்டு மூணு தாள வேற வேற தாள ஆனா இருக்கு. அந்த லொகேஷன் எல்லாமே ஒரே ஒரு சரௌண்டிங்கை சுத்தி தான் ஆனா இருக்கு. அந்த ஒரு சென்டர் பாயிண்ட் எங்கன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். ஏன்னா அந்த முட்டா பசங்க ஒயின் ஷாப் கரெக்டா எங்கெங்க போயிருக்கான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா 4-5 ஒயின் ஷாப்ல தான் போய் ஆன் பண்ணி மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அடப்பாவீங்களா முட்டாள் பசங்களான்ற மாதிரி அந்த 4-5 ஒயின் ஷாப் எங்க எங்கன்னு சொல்லிட்டு அந்த டைமிங்கே கரெக்டா பார்த்து அந்த டைமிங்ல யார் யார் வந்தாங்க, 4 ஒயின் ஷாப் காமனா யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமராவில் பாக்குறாங்க. அதில் பார்த்ததும் கரெக்டா 3 பேர் காமனா வராங்க. அந்த 3 பேரையும் வாட்ச் பண்றாங்க. சிசிடிவி கேமரா கரெக்டா ஒரு குடோன் கிட்ட போய் நிக்கிறாங்க. டேய் நாங்கெல்லாம் நீங்க அறிவாளினா நாங்கெல்லாம் மேதாவிடா அப்படின்ற மாதிரி தான் இப்ப போலீஸ் எல்லாமே ரொம்பவே திகை போட்டுற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பார்த்துன்னு இருக்காங்க. கரெக்டா அந்த சிசிடிவி ஃபாலோ பண்ணி போயிட்டு அந்த இடத்தையும் கண்டுபிடிச்சாங்க. உள்ள பார்த்தா கார்த்தி ஒரு பக்கம் கட்டி போட்டு வச்சுனாங்க. அந்த ரவுடிங்க எல்லாம் உட்காந்து பிரியாணி சாப்பிட்டு இருக்காங்க. முக்கிய முக்கிய அடா முக்களுங்களா இப்ப வைக்கிறா உனக்கு அக்கல்ல குத்து அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் உள்ள போயிடுறாங்க. எல்லாம் கை தூக்குங்கன்னு சொல்ல சொல்ல அவங்க போலீஸவே இட ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம கௌதம் ஒரு பக்கம் ஆக்ஷன் பைட்ல இறங்கிடுறாரு. அவர் ஆக்ஷனே சும்மா வேற லெவலில் தெருக்கி விடுவாரு இல்ல, அங்க போயிட்டு அடி சும்மா வச்சு வெளுத்து வாங்குறாரு. இந்த விஷயம் எப்படியோ ஒண்ணு காத்து வாக்கல அப்படியே சும்மா எஸ்எஸ்கேக்கு போயிருதுங்க. உடனே எஸ்எஸ்கே வந்து ஒரு பக்கம் பயத்தோட இருக்காங்க. அவங்க கிட்ட சொல்லிடுறேன், அவங்களுக்கு எவ்வளவு காசு வேணாலும் உங்களை வெளியே எடுக்கிறது நான் பொறுப்பு, என் பேரு அஞ்சலி பேரை மட்டும் எதுவுமே சொல்றாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். இதை அந்த ரவுடிங்களும் கரெக்டா இது பண்ணிடுறாங்க. எனக்கும் அவனுக்கு கொஞ்சம் பகை வர்ற போது என்ன கார்ல இடிச்சிட்டான், அதனால இவனை வச்சு இந்த வீட்டுல சொத்து வாங்கணும், சொத்தை நிறைய கொஞ்சம் பணத்தை பறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு தகவலை சொல்லிடுறாங்க. இதை வந்து போலீஸ் நம்மள நம்ம கௌதமும் நம்மள அவங்களுக்கு நல்லாவே தெரியுது எல்லாம் எஸ்எஸ்கே வேலை தான் சொல்லிட்டு கடைசியில கார்த்தி எழுப்புறாங்க. கார்த்தி ரொம்ப பேச்சு மூச்சு இல்லாம ஒரு பக்கம் கிடக்குறாரு. டேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பக்கம் தூக்கி போட்டுன்னு போறாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எல்லாம் ஒரு பக்கம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு, ஆனா ஹாஸ்பிட்டலுக்கு போற வழியா அவர் எப்படியோ ஒரு வழியா கண்ணு முழிக்கிறாரு. இருந்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு குளுக்கோஸ் அது இதுன்னு ஏற்றி கொஞ்சம் தெம்பா வீட்டுக்கு கூட்டினாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோமே நம்ம கரெக்டா நம்ம தலைவன் பண்ண ஒரே கைய வார்த்தை, அண்ணா கையெழுத்து போடணும் கையெழுத்து போடணும்னு சொல்லிட்டு கையெழுத்த ஃபர்ஸ்ட் வாங்கிடுறாரு. இதுக்காக தானே இந்த இவ்வளவு பிரச்சனை, எவன் இனிமே வரான்னு சொல்லிட்டு பாக்கலாம். அந்த பத்திரத்தை எட்டுன்னு போயிட்டு கரெக்டா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுறாரு. உடனே அடுத்த செகண்ட் 7ஆம் தேதி இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. இப்போ வந்து கரெக்டா நம்ம தலைவன் வேற லெவலில் வெளிநாட்டுல இருந்து வீட்டுக்கு வராரு. இந்த சமயத்துல அஞ்சலிக்கு ஒரு பக்கம் பக்கு பக்கு பக்குன்னு சொத்தெல்லாம் போதே போதேன்னு சொல்லிட்டு, ஆனா நம்ம அஞ்சலி எவ்வளவு முட்டான்னு சொல்லிட்டு இதுலயே தெரியுங்க. இருக்கிற சொத்தை வச்சு நம்ம இன்னும் மேலும் மேலும் வளரலாமே. நம்மளுக்கே எப்படி இருந்தாலும் 100 கோடியில நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 30 கோடியாவது வருமே, அதே போதுமே நம்மளுக்கு. ஏன் இவன் எந்த அளவுக்கு பேராசைப்படுறா? ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி.